தற்போது கிடைத்திருக்கக்கூடிய அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். பாகிஸ்தானுக்கு எதிரான பதிலடி பயங்கரமாக இருக்க வேண்டும் என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். முப்படை தளபதிகள் அஜித் தோவல், ராஜ்நாத் சிங்குடனான உயர்மட்ட குழு ஆலோசனையில் பிரதமர் மோடி இவ்வாறாக தெரிவித்திருக்கிறார். முழுமையான விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாரி கார்த்திக். அவரிடம் பேசலாம். வணக்கம் பாரி கார்த்திக், இந்த ஆலோசனையில் எது தொடர்பான விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டன? பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுடனோ அல்லது இந்த ஆலோசனை கூட்டத்திலோ என்ன மாதிரியான விஷயங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கின்றன, விவரங்கள்?
பாகிஸ்தானுடைய எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை கண்டிக்கும் வகையில் இந்திய ராணுவம் பல்வேறு பதிலடிகளை கொடுத்து வருகிறது. கடந்த இரண்டு நாட்களாக பாகிஸ்தான் பல்வேறு வகையிலும் எல்லைகளில் புகுந்து பயங்கரவாத தாக்குதலை ஊக்கப்படுத்துவது மட்டுமல்லாமல் நேரடியாகவும் தற்போது களத்தில் இறங்கிறது. அவர்கள் ராணுவத்தின் மூலமாக இந்தியாவினுடைய எல்லைகளை தாக்கி வருகிறது. அதை இந்திய ராணுவம் கடுமையாக தற்காத்துக் கொண்டு அந்த தாக்குதலை முறியடித்து வரும் நிலையில் தற்போது பாகிஸ்தான் ராணுவம் மீண்டும் தாக்குதலுக்கு கிளப்பிவிட்டது. அதன் அடிப்படையில் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய விமானப்பட தளங்களை தொடர்ச்சியாக குறிவைத்து அவர்கள் தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். ட்ரோன் தாக்குதல் என அடிப்படையில் தொடர்ச்சியாக தற்போது ஏவுகணை தாக்குதலையும் பாகிஸ்தான் துவங்கியிருக்கிறது. இந்த ஏவுகணை தாக்குதலில் அப்பாவி பொதுமக்களையும் தற்போது தாக்க பாகிஸ்தான் அரசு துவங்கியிருக்கிறது. எனவே இது குறித்துதான் பிரதமர் மோடி அவர்கள் தற்போது கூட்டம் ஒன்றை நடத்தினார். அந்த கூட்டத்தில் முப்படை தளபதிகள் உள்ளிட்ட முக்கியமாக பாதுகாப்பு அதிகாரிகள் கலந்து கொண்டு பேசினார்கள். அப்போது பாகிஸ்தானுக்கு எதிரான தீரத்துடன் செயல்பட வேண்டும் என்று அவர்களுக்கு உத்தரவிட்டார். முழு சுதந்திரத்தை ராணுவத்திற்கு கொடுப்பதாக உறுதியளித்திருக்கும் பிரதமர் மோடி, தாக்குதல் கடும் பயங்கரமாக இருக்கும், இனி இந்திய மக்கள் மீது யாரும் ஒருவர் மேலே காயம் ஏற்பட்டால் அதனுடைய விளைவு பாகிஸ்தானுக்கு கடும் எச்சரிக்கையாக இருக்கும் என்றும் தற்போது பிரதமர் மோடி எச்சரிக்கை விடுத்திருப்பதாக தகவல் வருகின்றன. கடந்த மூன்று நாட்களாக எல்லையில் குறிப்பாக பாகிஸ்தானை ஒட்டியிருக்கக்கூடிய மாநிலங்களான குஜராத், பஞ்சாப், ராஜஸ்தான் மற்றும் காஷ்மீர் என அந்த நான்கு மாநிலங்களும் இரவு பகல் பார்க்காமல் எல்லை வீரர்கள் தொடர்ச்சியாக பாகிஸ்தானுடைய இந்த போரிலிருந்து தற்காத்துக் கொள்ள, நாட்டு மக்களையும் தற்காத்துக் கொள்ள, இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விமான நிலையங்களையும் பாதுகாக்கக்கூடிய பல்வேறு பணிகளை ராணுவ வீரர்கள் செய்யும் நிலையில் தற்போது தொடர்ச்சியாக பாகிஸ்தான் அத்துமீறி வருவதும் எல்லைகளில் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் வகையில் விட தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் தற்போது பிரதமர் மோடி இன்று மூன்றாவது முறையாக இந்த முப்படை தளபதிகளும் அழைத்து பேசி வருகிறார். எனவே இந்த பேசும் பொழுது பாகிஸ்தானுக்கு எதிரான உறுதியான தீரத்துடன் India செயல்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பாகிஸ்தானுடைய இந்த அத்துமீறலும் தொடர்ச்சியாக எல்லையில் நடக்கும் இந்த பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் வகையிலும் நேரடியாகவே களத்தில் வந்து அவர்களுடைய இந்த போர் புரியும் எண்ணத்தையும் India சுக்குநுக்க சுக்குநுக்காக ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் பிரதமர் மோடி பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார். அது மட்டுமல்ல, பாகிஸ்தானுடைய இந்த தொடர் நடவடிக்கை இந்தியாவை எந்த விதத்திலும் அச்சுறுத்தாது என்றும், India நினைத்தால் பாகிஸ்தானை சில பொழுதுகளில் அது அனைத்து பயங்கரவாத சக்திகளையும் ஒழித்துவிட முடியும் என்ற அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக இந்திய ராணுவம் போரிட்டு வருகிறது. அது மட்டுமல்ல, India தற்போது எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை என்பது முழுக்க முழுக்க தற்காப்பு நடவடிக்கை என்று இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் தெரிவித்து வருகிறார். India நேரடி போரை செய்யவில்லை என்றாலும் India தற்காத்துக் கொள்ள தற்போது தற்காப்பு அதாவது திரும்ப அடிக்கும் என்ற அடிப்படையிலே இந்த தொடர்ச்சியான நடவடிக்கைகள் ஈடுபட்டு வருவதாகவும் இந்திய வெளியுறவு செயலாளர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இருந்தபோதும் பாகிஸ்தான் தொடர்ச்சியாக இந்தியாவுடைய பள்ளி, மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஸ்ரீநகரிலும் அதே போல வழிபாட்டு தலங்களும் தொடர்ச்சியாக போரிட்டு வருகிறது. குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட இடங்களில் வழிபாட்டு தலங்களும் பொதுமக்கள் அதிகமாக குடியிருக்கும் பகுதிகளிலும் பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்கள், அமிர்தசரஸ் உள்ளிட்ட இடங்களிலும் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் ஈடுபட்டு வருகிறது. தொடர்ச்சியாக ட்ரோன் தாக்குதல் மட்டுமல்லாமல் ஏவுகணை தாக்குதலும் India இந்தியாவை தற்போது பாகிஸ்தான் நெருங்கி வருகிறது. அது மட்டுமல்ல, இந்தியாவை நோக்கி ராணுவத்தையும் தற்போது பாகிஸ்தான் தொடர்ச்சியாக நகர்த்தி வருவதால் அது குறித்தும் இந்த கூட்டத்தில் பேசப்படுகிறது.